அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். KUDUMBAR TV என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே. அன்பார்ந்த தேவேந்திரர் பண்பாட்டுக் கழக குடும்பமார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பரமக்குடிக்கு அருகாமையில் இருக்கும் வெங்காலூரைச் சேர்ந்த பூக்குமார் பாண்டியர். எனக்கும் விவசாயம்தான் குலத்தொழில். படித்து வளர்ந்தது எல்லாம் பரமக்குடிதான். பரமக்குடி என்றாலே அரசியல் பரபரப்பு கொண்ட ஊர் என்பது உலகம் அறிந்த விஷயம். அப்படித்தான் நல்லாதிக்க நாயகர் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களின் குருபூஜை, அதையொட்டிய அரசியல். வருடம் வருடம் லட்சாதி லட்சம் இளைஞர்கள் நல்லாதிக்க நாயகரின் நினைவிடம் வந்து போவது, இளைஞர்கள் மீதான வழக்குகள், அடக்குமுறைகள், இதற்கிடையே ஒட்டுமொத்த தேவேந்திரர்களின் பட்டியல் வெளியேற்றம் என்று இப்படியாகத்தான் எனக்குள் சமூகம் சார்ந்த பார்வையும் வளரத் தொடங்கியது. இதற்கிடையே குரு பூஜைக்கு வரும் மக்களிடையே பட்டியல் வெளியேற்ற கருத்து கணிப்பு நடத்துவது, பட்டியல் வெளியேற்ற ஆதரவு கருத்தரங்கங்கள் நடத்துவது, கூட்டங்கள் நடத்துவது என்று தொடர்ந்து சமூக நலன் சார்ந்து கடந்த 15 வருடங்களாக பல்வேறு கிராமத்து முன்னோடிகளோடும் இளைஞர்களோடும் சேர்ந்து சமூக பணிகளில் ஈடுபட்டு வருகிறேன். வெளிநாடுகளில் பல வருடங்கள் வேலை செய்து வந்ததால் பல்வேறு நாட்டு மக்கள், அங்குள்ள மக்களின் வாழ்க்கை தரம், அரசியல் என்று கவனித்து வந்தேன். ஒரு கட்டத்தில் சொந்த ஊர் பரமக்குடியிலே சொந்தமாக தொழில் செய்வதோடு விவசாயத்தையும் பார்க்கலாம் என்று பரமக்குடி நகருக்குள் வீடு கட்டி வாழ்ந்து வருகிறேன். இதற்கிடையில் தான் தேவேந்திரர் பண்பாட்டுக் கழக மஹாலுக்கு அடிக்கடி சென்று அனைத்து நிகழ்விலும் கலந்து கொள்வது வழக்கம். அப்படித்தான் யாரும் சரியாக கவனிக்காமல் பராமரிக்க இயலாமல் மஹால் ஒரு பாழ் அடைந்த மண்டபமாக மாறி வருவதைக் கண்டு, என்னடா இது, சேர சோழ பாண்டியர் ஆண்ட பரம்பரைன்னு பேசுறோம், ஒரு மஹாலை சரியாக பராமரிக்க தெரியலையா என்று மிகவும் மனது வேதனை அடைந்தேன். சரி, பண்பாட்டுக் கழக பொறுப்பில் இருந்தாவது இதையெல்லாம் சரி செய்யலாம் என்று கடந்த முறை நண்பர்களை ஆதரித்து நானும் துணைத் தலைவராக போட்டியிட்டு வெற்றியும் பெற்றேன். சரி, இனிமேலாவது தீவிரமாக மஹாலை சரி செய்யலாம் என்று பேசி பார்த்தால் உள்ளுக்குள் நீயா நானா போட்டி பொறுப்பாளர்களை அரவணைத்து மகாலை சரி செய்ய இயலாத தலைமை, சமூக நலனை விட சுயநலம்தான் பெரிது என்று தலைமையில் உள்ளவர்கள் இருந்தபோது நான் விரக்தியின் உச்சிக்கே சென்று விட்டேன். இனிமேல் இந்த தவறான தலைமைகளோடு தொடர்ந்தால் அந்த கெட்ட பெயர் நம்மையும் சேரும் என்று எனது துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இனிவரும் தேர்தலில் நாமே தலைவராக போட்டியிட்டு இதையெல்லாம் சரி செய்வோம் என்று முடிவோடு இருந்தேன். இதற்காக கடந்த 2 வருடமாக பரமக்குடி சுற்று வட்டார கிராமத்து மக்களிடமும் சமூக முன்னோடிகளிடமும் என்னோடு சேர்ந்து பயணிக்கும் இளைஞர்களிடமும் ஆலோசித்து வந்தேன். இங்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன, தேர்தலில் வெற்றி பெற்றால் என்னென்ன திட்டங்களை செய்யலாம் என்று ஆராய்ந்து அனைவருடைய பரிந்துரைகளோடு ஒரு 10 திட்டங்களை உருவாக்கினோம். இதில் நல்லாதிக்க நாயகரோட சிலை ஓட்டப்பாலத்தில் வைக்கணும் என்ற திட்டத்தையும் சேர்த்திருந்தோம். ஆனால் பெரியோர்கள் சிலர் இதை பண்பாட்டுக் கழகம் என்று இல்லாமல் சமூக ரீதியாக முன்னெடுக்கலாம், அதனால நம்ம திட்டத்தில் கொண்டு வர வேண்டாம் என்ற அறிவுரையின் பேரில் அதனை தவிர்த்து மற்ற 9 திட்டங்களை செயல் வடிவத்திற்கு மக்கள் முன்னால் எங்கள் தேர்தல் அறிக்கையாக கொண்டு வந்துள்ளோம். அதனால் உறுப்பினர்களாக இருக்கும் அன்பார்ந்த பண்பாட்டுக் கழக குடும்பமார்களே, இந்த திட்டங்களை செயல்படுத்தி பரமக்குடி சுற்று வட்டார தேவேந்திர குலத்திற்கு நலத்திட்ட உதவிகளை செய்வதற்கு தலைவராக போட்டியிடும் எனக்கும் என்னை போன்ற ஒற்றை சிந்தனை கொண்டு இந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி ஆவண செய்ய செயலாளராக போட்டியிடும் திரு வீரம்பல் இயேசு துரை அவர்களுக்கும் பொருளாளராக போட்டியிடும் திரு கார்மேகம் அவர்களுக்கும் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க தேவேந்திரகுலம், வளர்க தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம், ஓங்குக நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனார் புகழ். இவன் பூக்குமார் பாண்டியர், முன்னாள் துணைத் தலைவர், தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம், பரமக்குடி. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றமடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். KUDUMBAR TV என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.